நம்ம அறுபடை வீடுகள்லயே ஆடி கிருத்திகை ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா கொண்டாடப்படுற படை வீடு எதுன்னு பார்த்தோம்னா நம்ம திருத்தணிகை. சூரனை முருகப்பெருமான் வதம் செய்த பிறகு அவருடைய கோபம் தணிவதற்காக வந்து நின்ற இடம்தான் திருத்தணிகை. திருத்தணிகையில ஐந்து நாள் திருவிழாவா ஆடி கிருத்திகை கொண்டாடப்படுது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ஆரம்பிச்சு ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கு. ஆகஸ்ட் பதினான்காம் தேதி அஸ்வினி கிருத்திகை, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி பரணி கிருத்திகை, ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை. அன்னைக்கு தான் முதல் நாள் தெப்ப திருவிழாவும் நடக்க இருக்கு. பதினேழாம் தேதி இரண்டாம் நாள் தெப்ப திருவிழா, பதினெட்டாம் தேதி மூன்றாம் நாள் தெப்ப திருவிழாவோட இனிதி திருவிழா நிறைவு பெறுது. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை அன்னைக்கு பக்தர்களாகிய நாம நம்முடைய நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக முருகப்பெருமானை நேரா வந்து நம்ம பார்த்து நம்ம நேர்த்திக்கடன்களை செலுத்துவோம். ஆனா நம்ம திருத்தணிகையில பார்த்தோம்னா அஞ்சு நாள் திருவிழா கொண்டாடப்படுதுங்க. இந்த தெப்ப திருவிழாவிலையும் எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.